நீட் வினாத்தாளை கசியவிட்ட கும்பல் அவற்றை விற்பனை செய்வதன் மூலம் 300 கோடி ரூபாய் குவிக்க திட்டமிட்ட அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. MBBS மருத்துவ படிப்புக்காக கடந்த மே மாதம் 5ஆம் தேதி நடைபெற்ற நீட் நுழைவுத் தேர்வில் அரங்கேறிய முறைகேடு நாடு முழுவதும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. குஜராத், பீகார், ஜார்க்கண்ட், உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரா மாநிலங்களில் முறைகேடு உறுதி செய்யப்பட்டதை அடுத்து தொடர்புடையவர்கள் கைது செய்யப்பட்டனர். முறைகேடு தொடர்பான அனைத்து வழக்குகளும் சிபிஐக்கு மாற்றப்பட்டு விசாரணை தீவிரம் அடைந்துள்ளது. இதனிடையே நீட் வினாத்தாளை கசியவிட்ட மோசடி கும்பலைச் சேர்ந்த விஜேந்தர் குப்தாவிடம் பேசி ஆங்கில தொலைக்காட்சி பத்திரிகையாளர் பதிவு செய்த ரகசிய வீடியோவில் நீட் வினாத்தாள் எப்படி திருடி விற்பனை செய்யப்படுகிறது என்பதை பற்றி திடுக்கிடும் தகவல்கள் இடம்பெற்றுள்ளன. கடந்த மே 5ஆம் தேதி நடைபெற்ற நீட் தேர்வில் 700 மாணவர்களை குறிவைத்து வினாத்தாள் விற்பனை மூலம் 300 கோடி ரூபாய் வரை சுருட்ட திட்டமிட்டிருந்ததாக அவர் தெரிவித்துள்ளார். வினாத்தாள் கசிவுக்கு ஆட்சி அதிகாரத்துடனான தொடர்பும் முக்கியமான காரணம் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மிகப்பெரிய நெட்வொர்க் மூலம் வினாத்தாள்களை கொண்டு செல்லும் போது தகவல் கசிந்துவிட்டதாகவும் அவர் கூறியுள்ளார். ஏதாவது தவறு நடக்கும்போதுதான் பிரச்சினை ஏற்படுகிறது என்றும், வழக்கமாக தேசிய தேர்வு முகமையால் முறைகேட்டை கண்டுபிடிக்க முடியாது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். நீட் வினாத்தாள் விற்பனையின் மூளையாக செயல்பட்டு தலைமறைவாக உள்ள சஞ்சீவ் முக்கியா ஆகியோர் பற்றியும் பேசியுள்ள விஜேந்தர் குப்தா, சஞ்சீவ் முக்கியா போலீசில் சிக்கமாட்டார் என்றும் நம்பிக்கையோடு கூறியுள்ளார். இதனிடையே தலைமறைவாக உள்ள சஞ்சீவ் முக்கியாவின் மனைவி மமதா தேவி தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சிகளோடு நெருக்கமானவர் என ராஷ்டிரிய ஜனதா தளம் குற்றம் சாட்டியுள்ளது. நிதிஷ்குமாரின் ஐக்கிய ஜனதா தளம் கட்சியிலிருந்த மமதா தேவி பின்னர் சிராக் பஸ்வானின் லோக் ஜனசக்தி கட்சியில் சேர்ந்து 2020 பீகார் சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு உள்ளார். நிதிஷ்குமார் உள்ளிட்ட தேசிய ஜனநாயக கூட்டணி தலைவர்களுடன் மமதா தேவி உள்ள புகைப்படங்களை வெளியிட்டுள்ள ராஷ்டிரிய ஜனதா தளம் இதன் மூலம் வினாத்தாள் விற்பனையின் பின்னணி தெளிவாகியுள்ளதாகவும் தெரிவித்துள்ளது. இதனிடையே RSS பாஜக ஆதரவாளர்களே வினாத்தாள் மோசடி கும்பலை ஊக்குவிப்பதாக Congress MP Gaurav Gogoi குற்றம் சாட்டியுள்ளார். இதனிடையே நீட் முறைகேடு விவகாரத்தில் மூளையாக செயல்பட்ட சஞ்சீவ் முக்கியா வெளிநாடு தப்பிவிட்டதாகவும் அவர் நேபாளத்தில் பதுங்கியிருக்கலாம் எனவும் போலீசார் கருதுகின்றனர். அவர் பிடிபட்டால் நீட் முறைகேட்டில் மேலும் பல அதிர்ச்சி தகவல்கள் வெளியாக வாய்ப்பு உள்ளது. மகாராஷ்டிராவில் நீட் வினாத்தாள் கசிவு வழக்கில் தொடர்புடையதாக கூறப்படும் ஜில்லா பரிஷத் பள்ளியின் 34 வயது தலைமை ஆசிரியரை லத்தூர் போலீசார் கைது செய்த ஒரு நாள் கழித்து செவ்வாய்க்கிழமை அதிகாலை 40 வயது ஆசிரியரை போலீசார் கைது செய்தனர். சஞ்சய் ஜாதவ் என அடையாளம் காணப்பட்ட அந்த ஆசிரியர் டெல்லியைச் சேர்ந்த மூளையாக செயல்பட்ட கங்காதர் முண்டே மற்றும் மகாராஷ்டிராவைச் சேர்ந்த 2 குற்றவாளிகள் தலைமை ஆசிரியர் பதான் மற்றும் தலைமறைவாக உள்ள இரண்ணா கொங்கல்வார் ஆகியோருக்கிடையே இடைத்தரகராக இருந்ததாக காவல்துறை கூறுகின்றது.
காவல்துறை அதிகாரிகளின் கூற்றுப்படி தலைமை ஆசிரியர் ஜலீல்கான் உமர்கான் பதான் திங்கட்கிழமை கைது செய்யப்பட்டார். அதனைத் தொடர்ந்து ஜாதவ் காவலில் வைக்கப்பட்டு பின்னர் கைது செய்யப்பட்டார். விசாரணை குழுவைச் சேர்ந்த அதிகாரி ஒருவர் கூறுகையில், பதான் மற்றும் கங்கல்வாருடன் சேர்ந்து ஜாதவ் மாணவர்களிடம் பணத்துக்கு ஈடாக மருத்துவக் கல்லூரியில் சேர்வதற்கு போதுமான மதிப்பெண்கள் பெறுவதை உறுதி செய்வதாக உறுதியளித்ததால் ஜாதவ் இந்த மோசடியில் ஈடுபட்டது எங்களுக்கு தெரிய வந்தது. ஜாதவ் மூலம் மற்ற 2 குற்றவாளிகளும் கங்காதரிடம் உதவி கோரினர். பல மாணவர்களின் அட்மிட் கார்டுகளை வைத்திருந்த குற்றம் சாட்டப்பட்டவர்கள் மையத்தில் சமர்ப்பித்த பிறகு விடைத்தாள்களை பெற்று அதன்படி அவர்கள் சார்பாக பதில்களை நிரப்புவார்கள் என்றும் புலனாய்வாளர்கள் நம்புகிறார்கள். அவர்களின் செயல்பாட்டின் போக்கை புரிந்து கொள்ள முயற்சிப்பதாக போலீசார் தெரிவித்தனர். ஆசிரியர் லத்தூரில் உள்ள நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டார். மேலும் ஜாதவை 10 நாள் காவலில் வைக்க 23 காரணங்களை போலீசார் பட்டியலிட்டனர். எவ்வாறாயினும் அவர் முன்பு ADS மற்றும் உள்ளூர் காவல்துறையினரால் கூட்டாக விசாரிக்கப்பட்டதாக அவரது வழக்கறிஞர் ஸ்ரீகாந்த் போரேட் நீதிமன்றத்தில் தெரிவித்தபோது நீதிமன்றம் அவரை ஜூலை 2 வரை போலீஸ் காவலில் வைக்க உத்தரவிட்டது. பதான், ஜாதவ், கொங்கல்வார் மற்றும் கங்காதர் ஆகியோர் இந்த மோசடியில் ஈடுபட்டவர்கள் என்பதை ADS அதிகாரிகள் அறிந்ததும் லத்தூர் போலீசார் இந்திய தண்டனைச் சட்டம் மற்றும் பொதுத் தேர்வு நியாயமற்ற வழிமுறைகளை தடுத்தல் சட்டம் 2024 ஆகியவற்றின் மோசடி மற்றும் சதி ஆகிய பிரிவுகளின் கீழ் ஞாயிற்றுக்கிழமை வழக்கு பதிவு செய்தனர். கைதானவர்களின் மொபைல் போன்களை ஆய்வு செய்தபோது பல தேர்வர்களின் ஹால் டிக்கெட், வாட்ஸ்அப்பில் சந்தேகத்திற்கிடமான அரட்டைகள் மற்றும் ஆன்லைன் பண பரிவர்த்தனைகள் உட்பட பல்வேறு விவரங்கள் தெரியவந்திருப்பதாகவும் விசாரணை அதிகாரிகள் கூறியுள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.